வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் கோபியிடம் இனியா டான்ஸ் போட்டியில் கலந்து கொள்ள பெர்மிஷன் கேட்டார். ஆரம்பத்தில் யோசித்த கோபி பாக்கியா இதற்கு சம்மதம் கொடுக்கவில்லை என்று தெரிந்ததும் உடனே இனியாவுக்கு கோபி கண்மூடித்தனமாக சப்போர்ட் செய்ய ஆரம்பித்து விட்டார். அத்துடன் பாக்கியாவிற்கும் இனியாவிற்கும் பிரச்சனையை ஏற்படுத்த இனியாவுடன் நீங்க உங்க அம்மாவுக்கு எல்லாம் பயப்பட தேவையில்லை, உங்க கூட எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்று சில வன்மத்தை இனியாவின் மனதுக்குள் ஏற்றிவிட்டார். அதன்படி இனியாவும் வீட்டுக்கு போனதும் பாக்கியா மற்றும் ஈஸ்வரியை எதிர்த்து பேசி நோகடித்து விட்டார். இதனைத் தொடர்ந்து கோபி வீட்டுக்கு வந்த போது ராதிகா பாக்கியா வேண்டாம் என்று சொன்னதால் பிடிவாதத்துக்கு நீங்க இனியா பக்கம் நிற்கிறீர்கள், இது எந்த விதத்திலும் சரியாக இருக்காது. இனியாவும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் நோ சொன்னால் பாக்கியாவிடம் போய் பெர்மிஷன் வாங்கி விடுகிறார். பாக்கியா நோ சொன்ன விஷயத்துக்கு உங்ககிட்ட வந்து பேசி பெர்மிஷன் வாங்கிக் கொள்கிறார். இது நிச்சயமாக இனியா வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அதனால பாக்கியா மீது இருக்கும் கோபத்தை வைத்து இனியாவை பலிகாடாக ஆக்காதீர்கள் என்று ராதிகா கோபிக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஆனால் இது எதையும் கோபி காதில் வாங்கிக் கொள்ளாமல் தன் இஷ்டப்படி தான் நடந்து கொள்வேன் என்பதற்கேற்ப இருக்கிறார். அடுத்ததாக இனியா நான் பேசினது தவறுதான் என்று பாக்கியாவிடம் மன்னிப்பு கேட்கிறார். அதுக்கு பாக்கியா நீ பாட்டியின் நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும், பாட்டியை நோக்கடிக்கிற மாதிரி பேசுவது தப்புதான் என்று திட்டுகிறார். இனியன் நீ இந்த மாதிரி பேசினால் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் என்று கோபமாக திட்டி விடுகிறார். அடுத்ததாக ராதிகாவின் அம்மா மூட்டு வலி என்று பொய் சொல்லி மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு வந்து விடுகிறார். ஆனால் ராதிகாவின் அம்மா கமலாவை பார்த்ததும் கோபிக்கு பிடிக்கவில்லை. கோபி தனியாக ராதிகாவை கூப்பிட்டு உங்க அம்மையை நீங்க வந்திருக்கிறார், அவங்க வந்தாலே உனக்கும் எனக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும், குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் போய்விடும் என்று ராதிகாவிடம் சொல்கிறார். ஆனால் ராதிகா அப்படி எதுவும் நடக்காது, என் அம்மா என் வீட்டுக்கு வராமல் வேறு எங்க போவாங்க, அவங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனை சரியாகும் வரை என்னோட தான் இருப்பார் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். ஆனால் இந்த ராதிகாவின் அம்மா வந்தாலே ஏதாவது பிரச்சனை வருவது உறுதிதான். அந்த வகையில முதலில் மாட்டிக்கொள்வது ஈஸ்வரி தான். அடுத்ததாக ராதிகா மற்றும் கோபியின் ஒற்றுமையை கெடுக்கும் விதமாக ஏதாவது பேசி கலகத்தை ஏற்படுத்தி விடுவார். அடுத்ததாக பாக்கியா வீட்டுக்கு பாட்டியை பார்ப்பதற்காக எழில் வீட்டுக்கு வருகிறார். அப்பொழுது ஈஸ்வரி கவலையில் இருந்ததற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு இனியா செய்தது தவறு என்று கண்டிக்கும் விதமாக எழில் இனியாவிடம் பொறுமையாக எடுத்து சொல்லி செய்த தவறுக்கு ஈஸ்வரியிடம் மன்னிப்பு கேட்க வைத்து விட்டார்.
யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.